So hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாத்தையுமே வந்து பிக் பாஸ் 7ல் பார்த்தது, அதுக்கப்புறம் ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் இப்போ தான் பார்க்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு 4 contestants யார் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இப்போதைக்கு வரைக்கும் வெளியில் வந்திருக்கு. அந்த 4 contestants யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் வந்து Chellamma. So Chellamma serial heroine. அவங்க ஆல்ரெடி நிறைய கான்ட்ரவர்சி பண்ணினவங்க. அவங்களுக்கும் அந்த ஹீரோக்கும் நிறைய பிரச்சனையாக நிறைய அஃபேர் ஆச்சு அப்படிங்கிறதுனால அந்த ஹீரோ வந்து அவர் ஒய்ஃபெல்லாம் டைவர்ஸ் பண்ணியிருப்பார். ஸோ போலீஸ் கேஸ்லாம் புக் ஆயிருக்கு. ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக காமாக இருக்க மாட்டாங்க, வந்து ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க, நிறைய ட்ராமா பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இதுலேயே நல்லா தெரியுது. அண்ட் செகண்ட் கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விடிவி கணேஷ். ஸோ எப்போவுமே ஒரு எல்டர் கண்டஸ்டன்ட் எல்லா சீசன்லேயுமே எடுப்பாங்க. லாஸ்ட் சீசனில் தான் விசித்ராமா நிறைய நாளைக்கு வந்து தாக்கு பிடிச்சாங்க. ஸோ இந்த சீசனில் விடிவி கணேஷ் எடுக்கிறாங்க. நிறைய காமெடி அண்ட் ஃபன் இருக்கும். அண்ட் அவர் எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்க போகிறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் கண்டஸ்டன்ட் அண்ட் தேர்ட் contestant யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுனிதா. சுனிதா வந்து விஜய் டிவியோட ப்ராடக்ட் தான். ஸோ அவங்க வந்து நிறைய தமிழ் பாட்டெல்லாம் தப்பு தப்பான லிரிக்ஸோட பாடுவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது கொஞ்சம் மொக்கையாக இருக்குமோ இல்லையா என்ன அப்படிங்கிறத எனக்கு கெஸ் பண்ண தெரியலை. ஏன்னா சுனிதாவுக்கு வந்து நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. அவங்க பண்ணுறதெல்லாம் நான் ரொம்ப கிரிஞ்சாக இருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பிக் பாஸில் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கங்கிறத பொறுத்து தான். அப்புறமா ஃபைனல் கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போவே ரொம்பவே ஹாட்டாக போயிட்டுருக்கிற பிரியங்கா மணிமேகலை ஃபைட்டில் மணிமேகலை தான் அந்த பிக் பாஸ் 8க்குள்ளே நுழைய போகிறாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும், விஜய் டிவி எப்போவுமே வந்து யாராவது ஒருத்தர் ரொம்ப ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து பிக் பாஸ்க்குள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. ஸோ மணிமேகலைக்கு இப்போதைக்கு நிறைய ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் சோஷியல் மீடியாவில் ஒரு 80% சப்போர்ட் வந்து மணிமேகலைக்கும், 20% சப்போர்ட் வந்து பிரியங்காக்கும் இருக்குது. பட் பிக் பாஸ் வந்து எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும் இங்கே தலைகீழாக்கி போடும், எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் அவங்களோட கேரக்டர் வச்சு பெருசாக கொண்டு வரும். ஸோ அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னும் வர வர கண்டஸ்டன்ஸ் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்டே இருப்பேன். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.